மிளகாத்தூள் செய்வது எப்படி? முதலில் அடுப்பு எடுத்து வச்சுக்கணும். அதுக்கு மேலே வடல் சட்டி வச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் அந்த வெந்தயத்தை போட்டு நல்லா அது வேகிற மட்டும் அனல் பறக்க அந்த இதையை வறுக்கணும். வறுத்துட்டே இருக்கணும். வறுத்துட்டே இருந்து அதுக்கப்புறம் வந்து அதோட பக்குவத்தை பார்க்கணும். அதோட பக்குவம் வந்த உடனே பக்கத்தால் இருக்கிறத எடுத்து போடணும். அதுக்கப்புறம் கருவேப்பிலை கருவேப்பிலையை போட்டு நல்லா வணக்கி எடுக்கணும். அதுக்கப்புறம் கருவேப்பிலையை நல்லா அது பக்குவம் வந்த உடனே அதுக்கப்புறம் எடுத்து அந்த இதில் பக்கத்தில் வச்சுருக்க ஒரு குண்டான், அந்த குண்டாவில் எடுத்து போடணும். அதுக்கப்புறம் வந்து சீரகம், சீரகத்தை போட்டு நல்லா இது பண்ணி வேக வைக்கணும். அதுக்கப்புறம் எடுத்தோம்னா வெந் கடுகு, கடுகை போட்டு அதுவும் ஒரு பக்குவம் வர மட்டும் நல்லா போட்டு நல்லா பளபளன்னு வர மட்டும் அந்த இதையை வறுத்துட்டே இருக்கணும். வறுத்துட்டே இருந்தால் அது ஒரு பக்குவத்துக்கு வந்துடும். அது ஒரு பக்குவத்துக்கு வந்தோடனே அதையும் எடுத்து பக்கத்தில் இருக்க குண்டாவில் போட்டு வச்சுக்கோணும், இந்த குண்டாலையும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா திரும்பியும் கடுகு நல்லா முடித்து எல்லாம் பண்ணி முடித்த உடனே குருமிளகு, குருமிளகுக்கு அப்புறம் போட்டு நல்லா இது பண்ணணும். நல்லா அதுவும் ஒரு பக்குவம் வரணும். அந்த ஒரு பக்குவம் வர மட்டும் குருமிளகையும் போட்டு அடுப்பை வந்து கரெக்டான அளவு வச்சு நல்லா வறுக்கணும். இந்த மாதிரி வறுத்து எடுத்துட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நல்லா அதோட இது பளபளன்னு வர மாதிரி அந்த இது முடித்த உடனே அடுத்தது என்ன பண்ணணுன்னா அதுக்கப்புறம் வந்துட்டு சீ இது வெந்தயம் அதோட இது போட்டுட்டு அதுக்கப்புறம் வெந்தயத்தை எடுக்கணும். வெந்தயத்தை போட்டு நல்லா அதையும் வந்து பள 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 பளன்னு அந்த அளவுக்கு பாலிஷ் வர அளவுக்கு நீட்டாக செய்யணும். அப்போ தான் மிளகாத்தூள் வந்து நல்லா பக்குவமாக வரும். அதுக்கப்புறம் பக்கத்தில் இருக்கிற குண்டாவில் எடுத்து போட்டுட்டு நம்ம இதில் இதுக்கு வந்து கொத்தமல்லி, இதை வந்து கொத்தமல்லியை வந்து நல்லா போட்டு வேக வச்சு வறுத்து அதோட பக்குவத்தை பார்க்குற மட்டும் நீட்டாக பார்த்து வெந்துடுச்சா வேகலையா எல்லாம் பார்த்து பக்குவப்பட்ட பின்னாடி அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஃபைனலாக வந்து மிளகா போட்டு வறுக்கணும். எல்லாம் முடிஞ்சு அந்த குண்டாவில் இருக்கும் பாருங்கள், அந்த குண்டாவை பார்த்து முடிச்சோன்னா அடுத்தது மிளகா, மிளகா வந்து ஒரு பக்குவமாக போட்டு இந்த அளவுக்கு இத்தனை கிலோ மிளகா, நாங்கள் வந்து ஒரு கிலோ தான் போட்டோம். இது மிளகா எல்லாம் முடிச்சோன்னே கடைசியாக மஞ்சள், மஞ்சளை போட்டு நல்லா தட்டி இது பண்ணணும். மிளகா ஃபுல்லாக மஞ்சள் இதெல்லாம் போட்டு எல்லாம் முடிச்சாச்சு.
அதுக்கப்புறம் தான் ஃபைனலாக மஞ்சள், அதுக்கப்புறம் அரிசி வரும். இந்த மஞ்சள் போட்டு இது பண்ணிட்டோமா, இந்த மஞ்சளை முடித்து கையோட நல்லா இது பளபளன்னு பாலிஷ்டாட்டம் ஆயிரணும். ஏன்னா அப்போ தான் அது ஒரு டேஸ்ட்டு வரும் நம்மளுக்கு, மிளகாத்தூள் டேஸ்ட்டு. இந்த மிளகாத்தூள் டேஸ்ட்டுக்கு இந்த மஞ்சளை போட்டு நல்லா இது பண்ணி இது பண்ணோடனே அதை தூக்கி அந்த மிளகா இதில் போட்டுறணும். இதுக்கப்புறம் கருவேப்பிலை வந்து நம்மளுக்கு பத்தலை, அதனால் வந்து அடுத்து கருவேப்பிலையும் போட்டு நம்ம இது பண்ணுறோம் திரும்பியும். அப்போ வந்து கருவேப்பிலையும் போட்டு நம்ம பண்ணுறப்போ அதோட பாலிஷ்டு எப்பவும் போல் நல்லா கருக வச்சு, கருக மாடவும் விடாமல் கருகவும் விடாமல் இது பண்ணுற மாதிரி ஒரு இது நம்மளுக்கு தெரியும். இந்த பக்குவம் அது செய்கிறவங்களுக்கு தான் தெரியும், நம்மளுக்கு தெரியாது. அதோட பக்குவத்துக்கு ஏற்ற மாதிரி அந்த இதையை போட்டு நல்லா இது பண்ணி முடிச்சோன்னா கடைசியாக அரிசி போடணும். அரிசியை போட்டு கொஞ்சம் ஓரளவுக்கு அரிசியை போட்டு அந்த இதையை போட்டு நல்லா வேக வச்சு அரிசியை வந்து இது லைட்டாக எடுத்து சாப்பிட்டுக்கலாம். அதை லைட்டாக இந்த இதையை பண்ணிட்டு பாலிஷ் பண்ணி விட்டு போட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஃபைனலாக இது எல்லாத்தையும் முடித்த உடனே ஒரு பக்கத்தால் அந்த நம்ம மிளகாய் தூள் இதெல்லாம் போட்டு வச்சுருக்கோம், இதெல்லாம் போட்டதை எடுத்துகிட்டு சல்லுன்னு வண்டி எடுத்துகிட்டு கிளம்பியாச்சு. கிளம்பி எங்கன்னா அரைக்கிற இடத்துக்கு இதெல்லாம் கொண்டு போய் அரைக்கிறவங்கிட்ட நம்ம கொடுத்தா இது மொத்தம் வெயிட்டு பார்த்திங்கன்னா மூணு கிலோ. இந்த மூணு கிலோவை போய் அரைச்சி எடுத்து அந்த அக்கா மிஷினில் போட்டு இப்போ அரைக்க ஆரம்பிச்சிருவாங்க. இதெல்லாம் அரைச்சி முடித்து எல்லாம் இது பண்ணி பார்த்த உடனே கடைசியாக நம்மளுக்கு மிளகாத்தூள் ரெடி ஆயிடும். இப்போ முதல் ரவுண்டு அரைச்சிருக்காங்க. அடுத்தது இந்த இதை அரைச்சி முடிச்சோன்னா ரெண்டாவது ரவுண்டு ரெண்டாவது ரவுண்டு அடித்து முடிச்ச உடனே அதுக்கப்புறம் நம்ம குண்டால போட்டு தருவாங்க மிளகாத்தூள். பார்த்தீங்களா, பல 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 பலன்னு இருக்குது. இது வீட்லேயே நம்மளால் செய்யக்கூடிய ஒரு பொருள் தான். அவ்வளோதாங்க.